மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தாங்க அடுத்த புதிய வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாரீ வந்து அயன் பண்ணி ரெடிமேடாக நம்ம கட்டிக்கலாம், ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நான் வந்து எப்படி ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால், இதில் என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், மற்றவங்க வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க, இந்த சாரீ வந்து மடிக்கிற இதில் வந்து அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறது நான் என்னோடய அனுபவத்தில் நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே மகிழ்ச்சி. ஏதாவது ஒன்று பண்ணி சக்ஸஸ் பண்ணுவோங்க. ஏன்டா வாழ்கிறோம் அப்படின்னு யோசிக்கிறத விட இதுக்காக தான் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு குறிக்கோளோட லட்சியத்தோட பயணம் பண்ணணும். அப்போ ரொம்பவுமே வந்து என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் லைஃபு. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கேட்குறதே வந்து பார்த்திங்கன்னா, ரொம்ப என்கிட்ட கேட்குறது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கஸ்டமர் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. என்கிட்ட வந்து ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறது, ரொம்ப அயன் பண்ண வேணாங்க, மறுபடியும் வந்து சாரீ வந்து அது வாஷ் பண்ணால் கூட போக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரிங்க, ஓகே, கரெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், சைடு அடிக்கக்கூடாது, நம்ம நார்மலாக கட்டுற சாரீ மாதிரியே இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக வந்து கவர் வேணுங்க. நான் வந்து இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தூரம் வந்து போகிறதுனால எனக்கு வந்து கவர் வேணும், கவர் இல்லாமல் வேணாம், அது கலைஞ்சி போயிடும், என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னாங்க. இந்த மாதிரி தாங்க என்கிட்ட வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு சாரியும் ஹீட் அயன் பண்ணும்போது ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதுக்கு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும். ஏன்னா அது 500 ரூபாய் சாரியாக இருந்தாலும், 5000 ரூபாய் சாரியாக இருந்தாலும், 5 லட்ச ரூபாய் சாரியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த டேயில் அது ரொம்ப ரொம்ப பெருசு. அதனால் நம்ம ரொம்ப ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக பண்ணணும். நானும் பயங்கர கேர்ஃபுல்லாக தான் பண்ணுவேன். ஏன்னா ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு மாதிரி, ஒரு சில சாரீலாம் அயன் பண்ணவே முடியாது, ரொம்பவுமே சாஃப்டாக சைனிங்காக இருக்கும். அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு அயன் பண்ணாமையும் நம்ம இந்த மாதிரி மடிக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து கொரியர் மூலியமாகவும் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக வந்து நம்பர் ஷேர் பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால், நான் இவ்வளோலேருந்து ஸ்டார்டிங் பண்ணிகிட்ருக்கேன்னா ஜஸ்ட் வந்து 150 ரூபாயிலேருந்தே நான் உங்களுக்கு வந்து ஒரு சாரீ ட்ராப்பிங் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி வேணும் அப்படின்ட்டுனா கண்டிப்பாக வந்து எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணுறேன். Thank you friends. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இவ்வளோ சாரீஸ் வந்து நான் வந்து மடிச்சிருக்கேன். இது வந்து எல்லாம் பார்த்திங்கன்னா நேரில் தான் மடித்தேன். என்னோடய சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த புதிய வீடியோ.